வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம அடி முதுகு வலி சரி செய்யக்கூடிய முக்கியமான ஆசனம். இதுல புஜங்காசனத்துடைய ஒரு மூன்று நிலைகள் நம்ம பார்க்கின்றோம். இப்போ நம்ம ஆசனத்தை பார்க்கலாம். இது நம்ம வந்து வயிறுபுறம் படுத்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு ஆசனம். இப்ப பாத்தீங்கன்னா கைய செஸ்ட் பக்கத்துல கொண்டு வரோம். இப்போ உடல்நிலை வந்து மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஆசனத்தோட நிலையில சாதாரண மூச்சு. இந்த ஆசனம் செய்யும் பொழுது சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமனை குறைக்கின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் தெரியும். எல் ஃபோர் எல் ஃபைவ் நல்ல வைப்ரேஷன் தெரியும். முதுகு வலிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனம். இதுல ஒரு முப்பது எண்ணிக்கை செய்யலாம். One two three four five six seven eight nine ten. இது போல ஒரு முப்பது எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாவது நிலை, கொஞ்சம் மேல உயர்த்துறோம். One two three four five six seven eight nine ten. இப்போ மூணாவது நிலை. இதுல நம்ம ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம். One two three four five six seven eight nine ten. இப்போ ஸ்லோவா டவுன் பண்றோம். இப்போ இன்னொரு சுற்று. One two three four five six seven eight nine ten. இப்போ இரண்டாவது நிலை. One two three four five six seven eight nine ten. இப்போ மூன்றாவது நிலை. One two three four five six seven eight nine ten. Slowly down. இது போல நம்ம ஒரு இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்து எண்ணிக்கை மேற்கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு இருபது முப்பது அது போல எண்ணிக்கைகள் மேற்கொள்ளலாம். இரண்டு சுற்றுகள் செய்தால் போதும்.